ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ்.
மகாதேவா. ஆமா ஆமா. உணவு ஏற்பாடு இருக்கு, சாப்பிட்டுட்டு தான் போகணும். சன்னியாசிகள் எல்லாருமே உணவு ஏற்பாடு இருக்கு.
மகாதேவா, ஹர ஹர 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 மகாதேவா.
ஓம் பஜே பஜே பைரவாய கால காளேஸ்வராய கால பைரவாய ருத்ராய சர்வேஸ்வராய பிருத்திங்களாய கபாலீஸ்வராய நமோ நமக. முதல் நிகழ்ச்சியில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் சாதுக்களும் சன்னியாசிகளும் வந்துட்டு போயிருக்கிறாங்க. காசி, வாரணாசி, டெல்லியிலிருந்து, ஆக்ராவிலிருந்து, கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற பல பகுதியிலிருந்து சன்னியாசிகள் வந்திருக்காங்க. ஆன்மாவோட ஞானம் அடைவதற்காகவும் சிவநாமத்தை உறக்கச் சொல்வதற்காகவும் வீட்டில் இருக்கக்கூடிய, நாட்டில் இருக்கக்கூடிய, எண்ணத்தில் இருக்கக்கூடிய தீமைகள் விலகும் இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது வேஷம் போட்டு பண்ணுவாங்க. ஆனால் இங்கே அது கிடையாது. அகோரிகளே நேரடியாக வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிறாங்க. யோக சித்தர் அவர் தான் இந்த மாநாட்டுக்கான தலைமை. சிவனடியார்களை காசியில் வைத்து பெருமைப்படுத்திய நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் நாலாவது மாநாடு நடந்து முடிந்தது. அஞ்சாவது மாநாடு இங்கே நடந்தது. அகில இந்திய பிரசிடென்ட் தவத்திரு ஈஸ்வர்கள் சாமிஜி சாமிஜி வந்து
சாமிகள்.
கடவுளை காண முயல்பவன் பக்தன், கண்டு தெளிபவனே சித்தன். சித்தர்கள் என்பது ஒரு மிக அற்புதமானவர்கள், கடவுளுக்கு நிகரானவர்கள். அதுபோல் இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா,
நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று இந்த தருணத்திலே எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ஆசீர்வதிக்கிறேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்கட்டும்.
பட்டீஸ்வரர் ஆலயத்தினுடைய அருளாலும் இங்கே பேரூர் ஆதீனத்தினுடைய திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானத்தினுடைய வழிகளிலே மிகச்சிறப்பாக இந்த மாநாடு அவருடைய அருளாலும் அவரே இங்கே வருகை தந்து இவ்விழாவினை சிறப்பித்து இறைவன் அருளால் நன்மையாக்கி பல ஆன்மீக சிந்தனையாளர்களை உருவாக்குவதற்கு இது ஒரு வாய்ப்பாக தேடிக்கொண்டிருக்கின்றது.
இருக்குது. அதில் நானும் காசி சிவராமன், நானும் காசிலேருந்து தான் வந்திருக்கிறேன். இது நல்லா சீரும் சிறப்புமாக முடிஞ்சிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதுபோல் இன்னும் நிறைய மாநாடு.
உலக சித்தர் கூட்டமைப்பைச் சேர்ந்த திரு ஈஸ்வரனை அவர்களுக்கும், பொருளாளர் திரு மணிகண்டன்ஜி அவர்களுக்கும்.
நமச்சிவாய் நமச்சிவாய். ஹர ஹர சம்போ மகாதேவா அப்படியே சொல்லிட்டு வரலாம்.
ஓம் நம சிவாய, ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ்.
ஹர ஹர சம்போ மகாதேவா. ஆமா ஆமா. உணவு ஏற்பாடு இருக்கு, சாப்பிட்டுட்டு தான் போகணும். சன்னியாசிகள் எல்லாருமே உணவு ஏற்பாடு இருக்கு. ஹர ஹர சம்போ மகாதேவா அப்படியே சொல்லிட்டு வரலாம். ஓம் பஜே பஜே பைரவாய கால காளேஸ்வராய கால பைரவாய ருத்ராய சர்வேஸ்வராய பிருத்திங்களாய கபாலீஸ்வராய நமோ நமக. ஓம் தத்புருஷாய மகாதேவாதிமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் ஹரஹர சம்போ மகாதேவாய. ஓம் ஹரஹர சம்போ மகாதேவாய. ஓம் ஹரஹர சம்போ மகாதேவாய. இந்த சன்னியாசிகள், சாதுக்கள், ஞானிகள், ரிஷிமார்கள், முனிவர்கள் அனைவர்களும் ஒரே இடத்தில் கலந்து கொண்ட சித்தர்கள் மரபில் வந்த சித்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். பதினஞ்சு பதினாறு பத்தாயிரக்கும் மேற்பட்ட முதல் நிகழ்ச்சியில் பத்தாயிரக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். மூவாயிரக்கும் மேற்பட்டவர்கள் சாதுக்களும் சன்னியாசிகளும் வந்துட்டு போயிருக்கிறாங்க. காசி, வாரணாசி, டெல்லியிலிருந்து, ஆக்ராவிலிருந்து, கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற பல பகுதியிலிருந்து சன்னியாசிகள் வந்திருக்காங்க. மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து கூட சிவனடியார்கள் வந்திருக்கிறாங்க. நீங்கள் பேசணும்னா பேசலாம். இந்த மாதிரி சிவனடியார்கள் பல இடங்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இந்த சிவனடியார்கள் சிவத்தை தேடி எங்கெங்கே போகின்றார்களோ அவங்களெல்லாம் ஒட்டுமொத்தமாகவே இந்த மாநாட்டில் வந்து கலந்துருக்கிறாங்க. ஆன்மாவோட ஞானம் அடைவதற்காகவும் சிவநாமத்தை உறக்கச் சொல்வதற்காகவும் வீட்டில் இருக்கக்கூடிய, நாட்டில் இருக்கக்கூடிய, எண்ணத்தில் இருக்கக்கூடிய தீமைகள் விலகுவதற்காகவும் இந்த மாநாடு நாங்கள் நடைபெற்றோம். இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கமே எல்லாருமே சிவநாமத்தை சொல்லணும், சைவ சித்தாந்தம் உலகம் முழுவதும் பரவணும், சைவத்தோட பெருமைகள் உலகம் முழுவதும் போகணும், ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம், ராஜயோகம், கர்மயோகம், இந்த யோகத்தில் எல்லாம் மக்களும் அந்த குடும்பங்களும் போய் கலந்து ஞானத்தை பெற வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டோட நோக்கம். இதோட ஆயிரத்தி எட்டு விளக்கு பூஜைகளும் நூற்றி எட்டு யாக பூஜைகளும் அப்புறம் வராகி பூஜை, பிரித்திங்களா பூஜை, இந்த யாகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே பெரிய யாகம் இந்த யாகம். ஆயிரத்தெட்டு மூலிகைகளை போட்டு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ருத்ர மந்திர யாகம் அதிவிர வலிமையானது. அகோரிகள் பூஜை, அகோரிகளே நேரடியாக வந்து மற்ற இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது வேஷம் போட்டு பண்ணுவாங்க. ஆனால் இங்கே அது கிடையாது. அகோரிகளே நேரடியாக வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிறாங்க. அகோரிகளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. யோக சித்தர் அவர் தான் இந்த மாநாட்டுக்கான தலைமை. அவர்களும் இங்கே பங்கு கொண்டிருக்கிறார்கள். நிறையா சன்னியாசிகளோட பேர் விட்டுருக்கலாம், யாரும் சங்கடப்பட வேண்டாம். சாதுக்களோட பேர் மறந்துருக்கலாம், அவங்களும் சங்கடப்பட வேண்டாம். இந்த நிகழ்வில் ஒரு லட்சம் பேருக்கு மேலே உணவு சாப்பிட்ருக்கிறாங்க, அன்னம் அன்னத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிகளார்களுக்கும் அந்த சிவன் தொண்டர்களுக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம், ராஜயோகம் போன்ற எல்லா விதமான யோகங்களும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஆன்மீக அலைகள் இந்த இடத்துல மக்களுக்கு போய் எல்லாத்துக்கும் சேரட்டும்.
நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சன்னியாசிகள் சார்பாகவும் மடாதிபதிகள் சார்பாகவும் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாங்கள் வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிவனடியார்களை காசியில் வைத்து பெருமைப்படுத்திய நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்ற டெல்லியில் குண்டு வெடித்து அந்த அப்பாவி மக்கள் இறந்ததற்கு அனுதாபமாக ஞானத்தின் வடிவாக ஜோதியை ஏற்றி அவங்களுக்கு கண் கண்ணீர் அஞ்சலியும் சிவனடி சென்றவர்களுக்கு ஞான மார்க்கத்தையும் பெறுவதற்காக ஆசீர்வாதம் செய்திருக்கிறார்கள் சாதுக்கள். இது போன்ற நிகழ்வுகளில் அனைவரும் பங்கு கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பை கொடுத்த பத்திரிகை துறை பத்திரிகை துறைகளிலும் ஊடகங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.
ஆனா இது எத்தனாவது மாநாடாக இந்த சித்தர்கள்?
நாலாவது மாநாடா நாலாவது மாநாடு நடந்து முடிந்தது. அஞ்சாவது மாநாடு இங்கே நடந்திருக்கு. தமிழகம் முழுவதிலையும் நாலு இடங்களில் இந்த மாநாடு நடந்திருக்கு.
கண்டிப்பா இந்த மாநாடுல என்னென்ன உள்ள தீர்மானம்லாம் நிறைவேற்றிருக்கீங்க? அது போக இந்த மக்கள், இந்த பக்தர்களுக்கு என்ன ஒரு உபயோகமாக இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையில நீங்க இந்த மாநாடு நடத்தி
முதல் விஷயம், சன்னியாசிகள் எங்கே பயணம் போனாலும் அவங்ககிட்ட டிக்கெட் கேட்கக்கூடாது. சன்னியாசிகளுக்கு உரியான மரியாதையை கொடுக்கணும். எந்த ஆலயங்களுக்குள்ளே போனாலும் அவங்களுக்கு உண்டான மரியாதையும் மதிப்பும் கொடுக்கணும். அவங்க வைத்திருக்கக்கூடிய மடங்களுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் நிதி கொடுக்கணும். அவங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை இந்த மாநாடு மூலியமாக தரணும்னு நாங்கள் வேண்டுகோள் வைத்துக் கொள்கிறோம். அதுபோக சர்வ சித்தர்கள் கூட்டமைப்பு அகில இந்திய கமிட்டி தலைவராக இவர் இருக்கிறார். ஆல்சனட்டு சர்வ சித்தர்கள் மாநாட்டோட ஆக அகில இந்திய பிரசிடென்ட் ஐயா தவத்திரு ஈஸ்வர்கள் சாமிஜி சாமிஜி வந்திருக்கிறார். இந்த மாநாட்டோட வலிமையான பலமான ஒரு செயல் என்னவென்றால் பாமர மக்களுக்கு ஆன்மீகத்தை கொண்டு போகிறது. சாதாரண மக்கள் வீட்டில் ஆன்மீகத்தை வளர்த்தணும். இந்த மாநாட்டோட நோக்கமே அதுதான். ஆயிரம் மூலிகளோட இந்த வியாதிகள் இல்லாமல் இந்த நகரமும் இந்த மக்களும் இந்த தேசமும் வியாதி இல்லாமல் வாழணும். அதுக்காக தான் ஆயிரத்தெட்டு மூலிகைகளை அதில் போட்டிருக்கிறாங்க. அதில் சிரஞ்சீவி மூலிகை கூட ரெண்டு மூணு போட்டிருக்கிறாங்க. சஞ்சீவி மூலிகைகளும் அதில் போட்டிருக்கிறாங்க. சஞ்சீவியில் நூற்றி எட்டு சஞ்சீவி இருக்குது. அதில் அஞ்சு சஞ்சீவி அந்த மூலிகையில் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி பல ஆயிரத்தெட்டு மூலிகையில் விதவிதமான மூலிகைகள் நம்ம நம்ம வந்து கற்பனையிலேயே பார்க்க முடியாது. சாதுக்கள் சன்னியாசிகள் மட்டுமே அதை தொட முடியும். அந்த மாதிரி மூலிகைகளாக இந்த யாகத்தில் போட்டிருக்கிறாங்க. இந்த யாகத்துக்கு இந்த மாநாடு பண்ணுவதற்கான உதவிகள் கொடுத்த ஸ்ரீதேவி துணிக்கடை சிவா அவர்களுக்கு பசுமாடு நூற்றி எட்டு கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி நானா நானி அவர்களும் இந்த நிகழ்வுக்கு உதவி செய்திருக்கார். அந்த மாதிரி சான்றோர்கள், பெரிய பெரிய நபர்கள், அவங்கெல்லாம் ஆன்மீக ஆலைகளில் இருக்கக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் உதவி செஞ்சுருக்கிறாங்க. இந்த உதவி செய்த அனைவருக்கும் எங்களோட நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கண்டிப்பாங்க. இதுல எத்தனை சித்தர்கள் கலந்து கொண்டார்கள்? இது எங்கெங்கெல்லாம் இருந்து வந்திருக்காங்க?
தமிழகம் முழுவதுமே இருக்கக்கூடிய சித்த மரபில் இருக்கக்கூடியவர்கள், சன்னியாசிகள், வாழ்க்கை பூரா சன்னியாசியாக இருப்பவர்கள், சிவனை தேடி நடைப்பயணமாக பஸ்ஸில் போக மாட்டாங்க, வண்டியில் போக மாட்டாங்க, நடந்தே போகக்கூடிய சன்னியாசிகள் ஆயிரக்கணக்கில் மேலே வந்திருக்கிறாங்க. அது போக மடாதிபதிகள், மடாதிபதிகள்னால் யார்? ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஐம்பது ஊர், பத்து ஊர், இருபது ஊருக்கு ஒரு மடாதிபதி இருப்பாங்க. அந்த மடாதிபதிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கலந்துருக்கிறாங்க. காசி, வாரணாசி, அப்புறம் கைலாசு, அங்கிருந்தக்கூடிய மடாதிபதிகளும் அகோரிகளும் வந்திருக்கிறாங்க. சன்னியாசிகள் பல பேர், நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போயிருக்காங்க. பகலெல்லாம் நிறையா வந்துட்டாங்க. நிறையா துறவிகள், நிறையா, அதாவது அகடா சாதுக்கள்னு சொல்லுவாங்க, நாகா சாதுக்கள்பாங்க, அவங்க எல்லாமே வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இங்கே ஆசி வழங்கிட்டு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு போயிட்டாங்க. அவங்க ஒரு இடத்துல ரொம்ப நேரம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சன்னியாசிகள் கால் பட்டாலும் அந்த இடம் புனிதமாயிரும். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் தான் ஆன்மீக அலையாக இந்து தர்மத்தின் வழியாக நமக்கு இந்த பயணங்களை செஞ்சிட்ருக்கிறோம். இந்த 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 ஆன்மீக பயணங்கள் வலுவாகவும் பலமாகவும் இருப்பதற்கு அனைத்து இந்து இயக்கங்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து வித இந்து சமுதாயத்திற்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து வித மத மத போதகர்களும் மத சிந்தனை உள்ளவர்களும் ஆன்மீக வழியில் செல்பவர்களும் அனைத்து மத நண்பர்களுக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் ஹரஹர சம்போ மகாதேவா, ஓம் ஹரஹர சம்போ மகாதேவா.
Har Har Mahadev.